வணக்கம் Youtube வியூவர்ஸ், நான் உங்கள் எவ்வி. பாயிரம் ஆயிரம்ல இன்னைக்கு நாம தமிழ் கொரியன் சொற்பிறப்பியல் பாகம் ஐந்தை பார்க்க போறோம். இன்றைய பதிவுல நாம பார்க்க போற முதல் கொரியன் சொல் கேடா. இந்த சொல்லுக்கு டு வேர் ஆஃப், அதாவது தேய்ந்து போதல் என்ற பொருள் உள்ளது. ஒரு பொருள் தேய்ந்து போனால் அது கெட்டுப்போவதையே குறிக்கும். எனவே கெடு என்ற தமிழ் சொல் கேடா என கொரிய மொழியில் மருவியிருக்கலாம். அடுத்து நாம பார்க்க போற கொரியன் சொல் நெலிடா. இந்த சொல்லுக்கு டு எக்ஸ்பேண்ட், டு இன்க்ரீஸ், அதாவது விரிவாக்கு, அதிகமாக்கு என்ற பொருள்கள் உள்ளன. தமிழ்ல உள்ள நெளிதல் என்ற சொல்லுக்கும் மிகுதியாதல் என்ற பொருள் உள்ளதால் நெளிதல் என்ற தமிழ் சொல் நெளிடா என திரிந்திருக்கலாம். கொரியன் மொழியில் உள்ள கொரி என்ற சொல்லுக்கு லிங்க், அதாவது இணைத்தல் என்ற பொருள் உள்ளது. தமிழ்ல உள்ள கோர் என்ற சொல்லுக்கும் இணை என்ற பொருளே உள்ளது. அடுத்து நாம பார்க்க போற கொரியன் சொல் இயாகி. இந்த சொல்லுக்கு டாக், அதாவது பேசு என்று பொருள். பேசுவதற்கு ஒலி வேண்டும். தமிழ்ல உள்ள இயக்குதல் என்ற சொல் ஒரு பல்பொருள் ஒரு மொழியாகும். இயக்குதல் என்ற சொல்லுக்கு ஒளிப்பித்தல் என்ற பொருளும் உண்டு. கொரியன் மொழியில் உள்ள முட்டடா என்ற சொல்லுக்கு பரி, ஹைட், அதாவது புதை, மறை என்ற பொருள்கள் உள்ளன. முட்டடா என்ற சொல்லிலேயே மூடு என்ற தமிழ் உச்சரிப்பு வருகிறது. மூடு என்பதும் மறை என்ற பொருளையே தருகிறது. அடுத்து நாம பார்க்க போற கொரியன் சொல் அலிடா. இந்த சொல்லுக்கு இன்ஃபார்ம், அனௌன்ஸ், அதாவது தெரியப்படுத்து, அறிவிப்பு செய் என்ற பொருள்கள் உள்ளன. தெரியப்படுத்துவதும் அறிவிப்பு செய்வதும் ஒரு வகையில் செய்தியை கொடுத்தல் என்ற பொருளிலேயே வருகின்றன. கொடுத்தலை அளித்தல் என்றும் கூறலாம். எனவே அலிடா மற்றும் அளித்தல் என்ற சொற்களும் ஒரே மாதிரியான சொற்களே. கொரியன் மொழியில் உள்ள ஒகடா என்ற சொல்லுக்கு டு கம் அண்ட் கோ, அதாவது வந்து போ என்று பொருள். அதாவது செல்லுதல் என்பதே பொருள். தமிழ்ல உள்ள உகை என்ற சொல்லுக்கும் செல்லுதல் என்ற பொருளே உள்ளதால் உகை என்ற தமிழ் சொல் ஒகா என மாறி பின் ஒகடா என மருவி இருக்கலாம். கொரிய மொழியில் உள்ள கொக்டாகி என்ற சொல்லுக்கு டாப், சம்மிட், ஹையஸ்ட் பிளேஸ், அதாவது உச்சி என்ற பொருள் உள்ளது. தமிழ்ல உள்ள கோடு என்ற சொல்லுக்கும் உச்சி என்ற பொருளே உள்ளது. கொரியன் மொழியில் உள்ள மாவும் என்ற சொல்லுக்கு மைண்ட், ஹார்ட், அதாவது உள்ளம் என்ற பொருள் உள்ளது. தமிழ்ல உள்ள மனம் என்ற சொல்லுக்கும் உள்ளம் என்ற பொருளே உள்ளது. இன்றைய பதிவுல நாம பார்க்க போற கடைசி கொரியன் சொல் புங். இந்த சொல்லுக்கு மேனர், trend, fashion, கஸ்டம், அதாவது நடத்தை, போக்கு, படிவம், வழக்கம் என்ற பொருள்கள் உள்ளன. நடத்தை, போக்கு, பாணி, படிவம் என்பனவற்றை பாங்கு என்று தமிழ்ல அழைக்கலாம். பாங்கு என்ற தமிழ் சொல் புங் என கொரிய மொழியில் மருவியிருக்கலாம்.
இன்றைய பதிவுல கொரிய மொழியில் மறைந்துள்ள மேலும் சில தமிழ் சொற்களை கண்டோம். அடுத்த பதிவுல மீண்டும் சந்திக்கலாம். இப்படிக்கு உங்கள் எவ்வி. நன்றி, வணக்கம்.